வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. இந்த காணொலியில என்ன விடயம் பற்றி நான் உங்களோட பகிர போறேன்னு சொன்னா, நாளைக்கு ஜூலை நாலாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரித்தானியாவினுடைய பொது தேர்தல் நடக்க போகுது. இந்த பொது தேர்தலில் பெரும்பான்மையை எடுக்கிற கட்சி தான் வார ஐந்து வருடங்களுக்கு பிரித்தானியாவை ஆளப்போகுது, ஆட்சி செய்ய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கிற இந்த பொது தேர்தல் முக்கியமான பொது தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் கடந்த மூன்று தடவை வெற்றி பெற்று பதினாலு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்குது. அதனால இந்த ஆட்சி, இந்த எலெக்ஷன் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து பதினாலு வருஷம் ஆண்ட கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஆட்சியை மக்கள் முடிவுக்கு கொண்டு வர போயினுமா, அல்லது இந்த நாட்டு இனத்தவர் இல்லாத வேற்று ஒரு நாட்டவரை, அதாவது ரிஷி சுனக் அவர்கள் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், அவரை பிரதம மந்திரியாக, அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு மீண்டும் கன்சர்வேட்டிவ் கட்சியை ஆட்சிக்கு அமர்த்த போயினுமா இல்லையா, தயாராக இருக்கணுமா இல்லையா என்றதுக்கான ஒரு தேர்தலாகவும் இதை பார்க்கப்படுது. ரிஷி சுனக் அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாரு. அவர் வந்து கட்சிக்குள்ளே இருந்து பிரைம் மினிஸ்டரா தெரிவு செய்யப்பட்டு வந்தவர். ஏனென்றா போரிஸ் ஜான்சனுக்கு பிறகு லிஸ் ட்ரஸ் வந்தவங்க, அவங்களாலே முடியாதால ரிஷி சுனக் அவர்களுடைய திறமையை பார்த்து, ஏன்னு சொன்னா இந்த கொரோனா கால பகுதியில வந்து இந்த ஃபோலோ சிஸ்டத்தை கொண்டு வந்து பிரித்தானியாவை நல்ல திறம்பட செயற்பட்டு அந்த பிரிட்டனை வந்து மீண்டும் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த அவருடைய செயற்பாட்டை கண்டு அந்த சமயத்துல தான் அவர் வந்து அந்த அந்த ஆட்சியினுடைய சான்சலராக இருந்தவர், அதாவது நிதி அமைச்சர் என்றே சொல்லலாம். அந்த நிதி அமைச்சர் அவர் இருக்க மிக சிறப்பாக செயற்பட்டதால் அவருக்கு கட்சிக்குள்ள நல்ல ஆதரவு வந்து கட்சியாலேயே அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக தெரிவு செய்யப்பட்டு. சரி, இந்த காணொலியில நாங்க வந்து இங்க எலெக்ஷனை பற்றி தான் பார்க்க போறோம். நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது, அது எப்படி நடக்க போகுது, அந்த எலெக்ஷனுக்கு நாங்கள் என்ன மாதிரி வாக்களிக்கணும், எப்படி வாக்களிக்கிறது, மற்றது எவ்வளவு ஆசனங்கள் இருக்குது, இதுல ஒரு கட்சி பெரும்பான்மை போறோம்னா எவ்வளவு ஆசனங்களை போறணும், இந்த எலெக்ஷன் முடிவுகள் வந்து எப்போ அறிவிக்கப்பட போகுது போன்ற விடயங்களை தான் இந்த காணொலியில ஒரு தகவலாக பார்க்க போறோம். அதோடு சேர்த்து இந்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது, எந்தெந்த கட்சிகள் உடைய வெற்றி வீதங்கள் வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து எவ்வளவு வீதத்துல இருக்குன்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கு, அதையுமே இந்த காணொலியில பார்ப்போம். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு செய்தியும் பார்ப்போம். அதாவது இந்த தபால் வாக்கு முறையில வந்து தபால் வாக்களிக்கிற விஷயத்துல வந்து ஒரு சின்ன ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கு, அது தொடர்பான செய்திகளும் வந்திருக்குது. அதையும் தான் இந்த காணொலியில பார்ப்போம். சரி, இப்போ காணொலிக்குள்ள போவோம். அந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதலில் ப்ளீஸ் ஒருக்கா இந்த London Tamil Magan யூடியூப் சேனலுக்கு வந்து இந்த காணொலியை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்க. அதே நேரத்தில் உங்களோட நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அமர்த்தி விடுங்க. தான் நான் போடுற காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். சரி, நாளைக்கு தேர்தல் வந்து ஆரம்பிக்க போது எத்தனை மணிக்குன்னு சொன்னால் விடிய காலையில் ஏழு மணிக்கு தொடங்கி அப்படியே இரவு பத்து மணி வரைக்கும் வாக்களிக்கலாம். அது வரைக்கும் இந்த வாக்கு செலுத்துகிற மையங்கள் வந்து திறந்திருக்கும். பத்து மணியோட இந்த வாக்கு சாவடிகள் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டுரும். அதுக்கு பிறகு உடனடியாகவே இந்த வாக்குன்ற நடவடிக்கைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிடும். முதலாவது தேர்தல் முடிவு எப்போ வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுதுன்னு சொன்னால் ஒரு பதினொன்றரை அந்த அளவில் வெளியிடறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் போன வருஷம் வந்து எத்தனை மணிக்கு வெளியிடப்பட்டிருக்கு, அதாவது போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலும் போது பதினொன்று இருபத்தி ஏழுக்கே முதலாவது தேர்தல் முடிவு வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஸோ அதனால இந்த முறையும் பதினொன்றரைக்கு முதலாவது பதினொன்றரை அளவில் முதலாவது தேர்தல் முடிவு வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக எல்லா முடிவுகளும் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கும். இதில் முக்கியமாக குறிப்பாக பார்க்கப்படுறது வந்து பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக் அவர்களுடைய தொகுதி தான் முக்கியமாக உத்து நோக்கப்படுது. அந்த தொகுதிக்கான முடிவுகள் எப்போ எதிர்பார்க்கப்படுது வெளிவரும்னு சொன்னால் காலையில் நாலு மணிக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை அஞ்சாம் தேதி காலையில் நாலு மணி அளவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. அவர் எங்கே கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆயினாரோ அதே தொகுதியில தான் இந்த முறையும் நிற்கிறாரு. அது எந்த தொகுதின்னு சொன்னா ரிச்மண்ட் அண்ட் நோர்த்தன் லேட்டன். இது வந்து லண்டன்ல இருக்கிற ரிச்மண்ட் இல்லை, இது வந்து அவுட் சைட்ல இருக்கிறது. அங்கதான் அவர் வந்து பாராளுமன்ற கடந்த கடந்த தடவையும் பாராளுமன்ற தெரிவு செய்யப்பட்டார். அதே தொகுதியில தான் இந்த முறையும் நிற்கிறாரு. அதே நேரத்தில் லேபர் பார்ட்டியினுடைய லீடர் ஹேர் ஸ்டாமர் அவர் எங்க நிற்கிறாருன்னு சொன்னா, வாக்கு கேட்கிறாருன்னு சொன்னா ஹோல்பர்ன் அண்ட் சென்ட் பேங்கர்ஸ் லண்டன்ல இருக்கிற அந்த தொகுதியில வந்து அவர் வந்து நிற்கிறாரு. அவருடைய அந்த தொகுதியினுடைய முடிவுகள் எப்போ வெளியிடப்படும் என்று சொன்னால் ரிஷி சுனக் அவர்களுடைய முடிவுகள் நாலு மணி அளவில் வெளியிடப்படும். அதை தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிடங்கள்ல இது வெளியிடப்படும் என்ற அடிப்படையில எதிர்பார்க்கப்படுது. எல்லாத்துக்குமே ஷெடியூல் போட்டிருக்கணும், அந்த அடிப்படையில் அது சொல்லப்படுது. இப்படியே ஒவ்வொரு தொகுதிகளாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு கடைசியா ஆறரைக்கு கடைசியா ஒரு தொகுதியோட கடைசியான தொகுதியினோட முடிவுகள் வெளியிடப்படும். அதோட எங்களுக்கு முடிவு தெரிஞ்சிடும். ஆர்யூகே வந்து ஆட்சி செய்ய பயணம் அடுத்த அஞ்சு வருடங்களுக்கு என்ற முடிவு ஆறரைக்கு தெரிஞ்சிடும். அதாவது முதல் நாள் பத்து மணியோட எலெக்ஷன் முடியுது, நாளைக்கு பத்து மணியோட வெள்ளிக்கிழமை காலையில் ஆறரைக்கு அதுக்கான முடிவுகள் வெளியிடப்பட்டுவிடும். யூகேயை பொறுத்தவரையில் அறுநூற்றி ஐம்பது சீட்ஸ், அதாவது ஆசனங்கள் இருக்குது. அறுநூற்றி ஐம்பது தொகுதிகள், அதை வந்து ஆங்கிலத்தில் கன்ஸ்டிடியூன்சி என்று சொல்லினா இதுல பெரும்பான்மையை பெற கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அப்போ கிட்டத்தட்ட பார்க்க போனால் அரவாசிக்கு கூடன்னு பார்த்தா முன்னூற்றி இருபத்தஞ்சு சீட் வந்து ஆசனங்களை வந்து அதுக்கு மேலே பெற வேணும் பெற வேண்டி இருக்கும். அப்படி யாருக்காவது அறுதி பெரும்பான்மை இல்லையான்னு சொன்னா வேற கட்சிகளோட சேர்ந்து ஆட்சியை அமைச்சு கொள்ளுவினம். இதன் அடிப்படையில யூகே யுனைடெட் கிங்டம் என்று சொன்னா அதுக்குள்ள வந்து நாலு ஸ்டேட் வரும். ஸ்டேட் என்று சொல்லலாம், இங்க வந்து கண்ட்ரி என்று சொல்லப்படுது, கிங்டம் என்று சொல்லலாம். ஸோ அதுல வந்து பிரதானமா England, Scotland, Wales, North Ireland. So அந்த நாலும் சேர்ந்தது தான் யுனைடெட் கிங்டம். ஸோ இதுக்குள்ளதான் அந்த அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்புகள் பாராளுமன்ற ஆசனங்களும் இருக்குது. இதுல வந்து இங்கிலாந்துல எத்தனை இருக்குன்னு சொன்னா அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று ஆசனங்களும், ஸ்கொட்லாண்டுல ஐம்பத்தி ஏழு ஆசனங்களும், வேல்ஸ்ல முப்பத்தி ரெண்டு ஆசனங்களும், நார்த் அயர்லாண்டுல வந்து பதினெட்டு ஆசனங்களும் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து அறுநூற்றி ஐம்பது ஆசனங்கள் வருது. இதுல யாருக்கு ஐம்பது வீதத்துக்கு கூடுதலா அடுக்கினமோ அவங்க வந்து ஆட்சியை அமைச்சு கொள்ளுவாங்க. நாங்க இந்த எலெக்ஷனுக்கு ஓட் போடணும்னு சொன்னா என்ன தேவைப்படுதுன்னு சொன்னா, உங்களுக்கு ஓட் போடுறதுக்கான அந்த வாக்குச்சீட்டுகள் வந்து உங்களுக்கு வீட்டுகளுக்கு வந்திருக்கும். அந்த வாக்குச்சீட்டை கட்டாயம் ஓட் போடுறதுக்கு கொண்டு போகணும்ன்றது அவசியம் இல்லை. ஆனால் முக்கியமாக ஒரு ஐடி ஒன்று கொண்டு போகணும். அதாவது ஒரு அடையாள அட்டை வந்து கட்டாயம் கொண்டு போக வேணும். இது என்ன மாதிரியான அடையாள அட்டை அட்டைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னால், பாஸ்போர்ட், அது எந்த நாட்டு கண்ட்ரி பாஸ்போர்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, பாஸ்போர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டாவது யூகே ஃபுல் லைசன்ஸ் அல்லது ப்ரொஃபஷனல் லைசன்ஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவதாக வந்து ஒரு ப்ளூ பட்ச், ப்ளூ பட்ஜ்னு சொல்லி கவர்மெண்டால கொடுக்கப்படுது, அது ஏற்றுக்கொள்ளப்படும். மற்றது வந்து பஸ் பாஸ், அதாவது கவர்மெண்டால ஃபண்டட் பண்ணப்பட்ட, கவர்மெண்டால நிதியளிக்கப்பட்ட, கவர்மெண்டால வழங்கப்படுற இந்த ட்ராவல் பாசஸ் வந்து அங்கீகரிக்கப்படுது, ஏற்றுக்கொள்ளப்படுது. மற்றது ஏதாவது ஐடென்டிட்டி கார்டு, அதாவது கவர்மெண்டால் வழங்க ஐடென்டிட்டி கார்டு, அதில் வந்து உங்களுடைய ஏஜை வந்து ப்ரூவ் பண்ணக்கூடிய மாதிரியான டீட்டெயில்ஸ் அதில் இருக்க வேணும். அப்படியான ஐடென்டிட்டி கார்டும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற நாடுகளின் ஐடென்டி கார்டுகளுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதத்திலிருந்து இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. நாளையான் தேர்தல் தொடர்பான அறிஞ்சிருக்க வேண்டிய விடயங்களை பார்த்தோம், தகவல்களை பார்த்தோம். அடுத்த செய்தி வந்து இந்த தபால் வாக்கு தபால் வாக்கு செலுத்துறதுல தாமதங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது ரோயல் மெயிலில் ஏற்பட்ட தாமதம் தான். இதுக்கு ரோயல் மெயில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இது எங்கட இடத்துல, எங்கட சர்வீஸில், எங்கட சேவையில் எந்த ஒரு தாமதமும் இல்லை. குறிப்பாக இந்த தேர்தலை திடீரென அறிவிச்சது தான் இதுக்கு காரணம். அதாவது ரிஷி சுனக் அவர்கள் வந்து திடீரென்று இந்த தேர்தலை அறிவிச்சிட்டாரு. அதனால இந்த எங்களுக்கு எங்களுடைய ரோயல் மெயில் தன்னுடைய சேவையை செய்கிறதுக்கான நேரம் வந்து பத்தாம போனதான் இதுக்கு காரணம். அதனால எதிர்காலத்தில் இந்த மாதிரி எலெக்ஷனில் அதி அறிவிக்கிறதா இருந்தால் ரோயல் மெயில் வந்து செயற்படக்கூடிய, நார்மலாக செயற்படக்கூடிய மாதிரியான நேரங்களை எங்களுக்கு தர வேணும், அப்படி அறிவிக்கப்பட வேணும். இது எதிர்காலத்தில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லி ரோயல் மெயில் சொல்லியிருக்குது. இன்னுமே சில பேருக்கு தபால் வாக்கு குறி போடக்கூடிய அந்த வாக்குச்சீட்டுகள் வந்து போய்ச்சேரையில் தபால் மூல வாக்குகளை செலுத்துபவர்களுக்கான அந்த வாக்குச்சீட்டு இந்த வரைக்கும் கிடைச்சிருந்தா, இது வரைக்கும் நீங்கள் போடலைன்னு சொன்னால் அது இன்றைக்கு உங்களுக்கு கிடைச்சிருந்தா நாளைக்கு வாக்கு செலுத்துகிற நாளண்டே அந்த சீட்டை வாக்கு நிலையங்களுக்கு கொண்டு போய் அங்கே உங்களோட வாக்குகளை செலுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததா இந்த கருத்து கணிப்புகள் இந்த வரைக்கும் இப்போ வரைக்கும் எவ்வளவு என்ன அளவில் இருக்குது, எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த வெற்றி வாய்ப்புகளை பெற்றதுக்கான வீத அளவில் சொல்லப்பட்டிருக்கு, அதையுமே இப்போ பார்ப்போம். இதை வந்து நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய பொது தேர்தலுக்கான கருத்து கணிப்புகள் வந்து இந்த டெலிகிராம் வெப்சைட்டில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜென்ரல் எலெக்ஷன் போல் ரெக்கார்ட் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறது ஆண்டுகள், மாதங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுலேருந்து என்ன மாதிரியான கருத்து கணிப்புகள் சொல்லுது சொல்லப்படுதுன்ற அடிப்படையில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு கட்சிகளுக்குமான ஆதரவுகள் எப்படி இருக்குன்றதுக்கான கருத்து கணிப்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதங்கள், ஆண்டுகள் இருக்குது. இதில் இருக்கிற ஒவ்வொரு லைனுமே வந்து ஒவ்வொரு கட்சிகளை சொல்லுது, ஒவ்வொரு கலர் கலர் லைன் இருக்குது தானே அது. இதன் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே மேலே இருக்கிற பெர்சன்டேஜை நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் இதில் கடைசியாக விடுறேன். ஸோ இது க கடந்த ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்குமே ரிசல்ட்ஸ் இதில் இருக்குது. கருத்து கணிப்புக்கான முடிவுகள் இதில் இருக்குது ரெண்டாம் தேதி ஜூலை இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் பார்ட்டி வந்து ஃபோர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது forty point six percentage, Conservative twenty one point two percentage, Reform fifteen point six percentage, Liberal Democrat eleven point two percentage, Green Party five point seven percentage, Scottish National Party two point eight percentage. இந்த கருத்து கணிப்பின்படி லேபர் தான் வந்து லீட் பண்ணி கொண்டிருக்குது. அதாவது கூடுதலான ஆதரவுகளை பெற்ற மாதிரி இந்த கருத்து கணிப்பின்படி ஊடாக காணக்கூடியதாக இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முதல் வந்து இந்த ரீஃபார்ம் யூகே வந்து இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை வந்து மூவ் பண்ணி கொஞ்சம் பீட் பண்ணியிருந்துச்சு, அதாவது கூடுதலான ஆதரவை பெற்றிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தா கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து ரெண்டாவது இடத்தையும் மூன்றாவது இடத்துக்கு வந்து ரீஃபார்ம் யூகேயும் வந்து இப்போ இந்த கருத்து கணிப்பின்படி இடம் பிடிச்சிருக்கு.
இவ்வளோதான் விடயங்கள் இந்த காணொலியில் நான் சொல்ல வந்தது மக்களே. இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால், பிடிச்சிருந்தா இந்த சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய உறவினர்களுக்கும் அனுப்பி வையுங்கோ. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.